வாங்க, இன்றைக்கி நம்ம அன்னாச்சி பழத்தை எப்படி சூப்பராக க்ளீனாக கட் பண்ணி சாப்பிட்றதுன்றதை இன்றைக்கி உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், அன்னாச்சி பழத்தை நிறைய பேர் கட் பண்ண தெரியாமல் கட் பண்ணி இருப்பாங்க. இதை பாருங்கள், நான் உங்களுக்கு எப்படி சுலபமாக கட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். முன் பக்கமும் பின் பக்கமும் க கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக எப்படி வருது பாருங்கள். நல்லா வஞ்சிர பீஸ் மாதிரி வருது பாருங்கள். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். இப்போ மொத்த பழத்தையும் நம்ம கட் பண்ணியாச்சு. எப்படி வண்டி சக்கரம் மாதிரி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு ஒரு பழமாக எடுத்து நம்ம சுலபமாக இந்த மாதிரி ஓரம் அப்படியே அந்த ஓரம் உள்ள தோலை நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த பழம் நிறைய மருத்துவ குணம் கொண்ட இந்த பழம். இதை எப்படி கட் பண்ணி சாப்பிட தெரியாமல் தான் இந்த பழத்தை நிறைய பேர் சாப்பிட மாட்டேன்றீங்க. இது நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை பாருங்கள், மேல் தோல் கட் பண்ணியாச்சு. அடுத்தது மெயின் விஷயமே இந்த உள்ளே இருக்கிற இந்த கருப்பாக இருக்கிற அந்த முள் தான். அந்த முள் தான் நம்ம அப்படியே சாப்பிட்டோம்னா அந்த முள் நம்ம நாக்கில் பட்டு வர வர வரன்னு இருக்கும். அப்புறம் இந்த பழோடைய டேஸ்ட்டே நமக்கு பிடிக்காம போயிடுது. இந்த முள்ளை வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பராக இந்த பழத்தை நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப இனிப்பும் புளிப்பும் கலந்த ஒரு பழம் இது. உடம்புக்கு ரொம்ப நல்லது, நிறைய மருத்துவ குணம் இருக்குது. பாருங்கள் எப்படி அழகாக க்ளீன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா குழந்தைங்க கூட இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருமே இதை நம்ம விரும்பி சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.